வணக்கம் அன்பு நேயர்களே. இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு பதிவாக கொடுத்துட்ருக்கேன். கொடுத்த ஒவ்வொரு பதிவுக்குமே எல்லா நாடுகளிலிருந்தும் அமோக வரவேற்பு. இது வரைக்கும் நாங்கள் பார்த்த ஜோதிட கணிப்புகள் சார்ந்த வீடியோக்களே நீங்கள் கொடுத்த பதிவுகள் எங்களுக்கு மேக்சிமம் எங்களுக்கு லைஃப்பில் எல்லா விஷயமும் கனெக்ட் ஆச்சு. உண்மையுமே இது வரைக்கும் இந்த மாதிரி நான் பதிவே பார்க்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. நான் கூறிய வார்த்தைகள் உங்களை வந்து அடைஞ்சதே எனக்கு போதும். அதை தான் நான் எதிர்பார்த்தேன். இங்கே எல்லோருக்கும் நல்ல எதிர்காலம் இருக்குது, இதை நம்ம மறந்துடவே கூடாது. அனைவருக்கும் சிறப்பான எதிர்காலம் இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கஷ்டம் இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், சோகங்கள் இருக்கலாம், ஏமாற்றங்கள் இருக்கலாம், நம்பிக்கை துரோகம் இருக்கலாம். எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நீங்கள் மனசை நொந்து போய் கூட நீங்கள் உட்காந்துருக்கலாம். இவ்வளோ தாண்டா லைஃப், நம்ம லைஃபே முடிஞ்சிருச்சுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அப்போ தான் பிள்ளையார் சொல்லி போட்டு கடவுள் உங்கள் வாழ்க்கையை ஆரம்பிச்சே வைப்பார். அப்போ தான் ஒரு புதிய கதவு திறக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் நம்மளா ஒரு முடிவு பண்ணிடக்கூடாது. துலாம் ராசிக்காரர்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இப்போ நான் சொன்ன இந்த வார்த்தைகள் துலாம் ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். ஏன்னா இந்த மாதம் ராசிநாதன் சுக்கிரன் சஞ்சாரம் ராசிக்கு உங்களுக்கு பலவிதமான மாற்றத்தை கொடுக்க இருக்கார். பின்தங்கிய நிலையில் இருப்பவர்கள் முன்னேற்ற பாதையில் செல்வதற்கான சில சிம்டம் தெரியும். அதற்கான பாதைகள் கண்களுக்கு புலப்படும். ஆனால் உங்களுடைய பெற்றோர்களின் உடல் நலத்தில் கவனம் தேவை இந்த நேரத்தில், சரிங்களா? அவர்களுடைய உடல் நலத்தை பொறுத்த அளவுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் மற்றும் மனம் சார்ந்து அவங்க ரொம்ப டிப்ரெஷனில் இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களுடைய பெற்றோர்கள் நீங்கள் கொஞ்சம் அவங்கள கவனித்து பாருங்கள். அதையும் இதையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் தற்பொழுது இருப்பாங்க. அவங்க நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணம் வேறு எந்த காரணமும் இல்லை, உங்களுடைய எதிர்காலத்தை நினச்சி தான், உங்களுக்கான நல்லதை நினச்சி தான் அவங்க அதை இதையும் மனசில் போட்டு குழப்பிட்டு சரியாக சாப்பிடாம தூங்காமல் அவங்களுடைய உடலில் அந்த உடல் சார்ந்த சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் நலத்தில் கவனம் தேவை. சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கணும், ரெஸ்ட்டும் எடுக்கணும். உங்களுக்கும் தான் துலாம் ராசிக்காரர்களும் தற்போதைய காலகட்டம் சாப்பாட்டில் அதிக கவனம் செலுத்துறதே கிடையாது. சாப்பாட்டில் அதிக கவனம் செலுத்தணும், நேரத்திற்கு சாப்பிடணும். சிலருக்கு ஊர் விட்டு ஊர் செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும், சரிங்களா? சுபகாரியங்கள் தடையின்றி தங்கு தடையின்றி நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இம்முறை குழந்தை பாக்கியம் கிட்டும். வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கிறதுக்கான எண்ணங்கள் உருவாகும். இந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். என்னன்னா, எது தேவையோ அதை மட்டும்தான் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரணும். ஆடம்பர செலவுன்னு தேவையற்ற பயனில்லாத பொருட்களை இந்த நேரத்தில் வாங்கிடாதீங்க. அதில் ரொம்ப கவனமாக இருங்க, சரிங்களா?
அதே போல் இந்த ராசியில் புதிய வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ள நபர்கள், அதற்கான திட்டத்தில் உள்ள நபர்கள் வாங்கிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த நல்லா விசாரிச்சுட்டு தான் வாங்கணும். பத்திரங்களில் சரிபார்ப்பு கரெக்டாக இருக்கணும். இந்த நேரத்தில் இந்த விஷயத்துலெல்லாம் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதில் எப்பவுமே கவனமாக இருங்க. நண்பர்கள், உறவினர்கள் இவர்கள் எல்லாமே ஓரளவுக்கு தான் ஃபேவரபுளாக இருப்பாங்க. நீங்கள் நினச்சி பார்த்த அளவுக்கெல்லாம் தோள் தட்டி கை கொடுத்து தூக்கி விடுற நபர்கள்லாம் அந்த அளவுக்கு உங்களை சுற்றி இருக்க மாட்டாங்க. இன்னை வரைக்கும் உங்கள் முயற்சியால் தான் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. எந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள், பின்னாடி லைஃப்பில் பெரும்பாலும் நீங்கள் தான் தட்டு தடுமாறி கஷ்டப்பட்டு முன்னேறி முயற்சி எடுத்து வந்திருப்பீங்க. சரிங்களா? ஆனால் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட லைஃப் அமையும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படிப்பட்ட லைஃப்பில் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கஷ்டப்பட்டு அந்த படிக்கட்டுகள் ஏறுவாங்க. சரிங்களா? ஒவ்வொரு படிக்கட்டா ஒவ்வொரு படிக்கட்டா ஏறி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி திடீர்னு ஒரு சரிவை பார்ப்பாங்க. திரும்பியும் ஒரு படிக்கட்டில் ஏறுற மாதிரி திரும்பியும் ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறுவாங்க. இப்படி கை கட்டினது வாய் கெட்டாத சூழ்நிலையில் பல நேரத்தில் இவங்க லைஃப்பில் பார்த்த ஒரு விஷயம் இதுதான். ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் நல்லபடியாக தெரியும், ஓகே இது கரெக்டாக நம்மளுக்கு செட் ஆயிரும், இதுக்கு சரியாக நமக்கு மாற்றத்தை கொடுத்துரும், முன்னேறிடுவோம் அப்படின்ற பயங்கர நம்பிக்கையோடு ஆரம்பிப்பாங்க. அது வேலையாகட்டும், தொழிலாகட்டும், தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும். ஆனால் அது ஏதோ தொடர்ந்து போயிட்டு இருக்குமா, அது ஏதோ ஒரு இடத்துல டக்குன்னு ஒரு சரிவை பார்த்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ சில ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் பெரும்பாலும் ஒத்து போயிடுது. அப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் இதுதான். அதிக பொறுப்புகளையும் சுமைகளையும் சுமக்கக்கூடிய நபர்கள் தனக்கு தேவை அப்படின்றத விட முதல்ல மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அதை முடிச்சுட்டு தான் தனக்கு தேவையான விஷயத்தை பற்றி யோசிப்பீங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், குடும்பம் பிரியாமல் இருக்கணும், குடும்பத்தில் எல்லோருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு பல இடத்துல நீங்கள் பண்ணாத சில விஷயத்துக்கு கெட்ட பேரே வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அனுசரித்து போகக்கூடிய ஒரு தியாகியாக இருப்பீங்க. சரிங்களா? ஆனால் இவ்வளோ தியாகத்தை பண்ணக்கூடிய உங்களுக்கு தான் முழுமையான மகிழ்ச்சியை தரக்கூடிய நபர்கள் பெரும்பாலும் உங்கள் பக்கத்தில் இருக்க மாட்டாங்க. மனதளவில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நபர்கள் பட்ட காலிலே படுன்ற மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு இந்த மன வருத்தத்தை தான் கொடுத்துட்டு இருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே உறவுகளையே வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சொந்த பந்தம் உறவுகள்னு பெரும்பாலும் ஃபங்க்ஷனில் கலந்துக்க மாட்டாங்க. ஒரு கூட்டத்தை பார்த்தாவே ஒதுங்கி ஒதுங்கி போய் நின்றுக்குவாங்க. ஏன்னா இவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில ஏமாற்றங்களும் நம்பிக்கை துரோகங்களும் இவர்களை வந்து சொந்த பந்தங்களையும் நட்பு வட்டாரங்களையும் சில அந்த ஒதுக்கி ஓரத்துக்கு இவங்க போய் தானாக இவங்களா ஒதுங்கி போய் நிற்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிறது. சரிங்களா? கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் படிப்படியான முன்னேற்றம் இருக்கும். ஆனால் அவசரமான எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒப்பந்தங்களில் கவனமாக இருக்கணும். சரிங்களா? பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி ஆரம்பத்தில் இருக்காது, படிப்படியாக தான் முன்னேறும். உடன் பிறந்தவர்கள் சொந்த பந்தங்களில் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் மூலமாகவே சில கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது ஏற்படும். சரிங்களா? ஏற்பட்டு திரும்ப சரியாயிரும்.
பெரும்பாலும் பாருங்கள், துலாம் ராசிக்காரங்க அந்த நேரத்தில் கோவப்படுவாங்களே ஒழிய, கோபத்தில் ஏதாவது சில வார்த்தைகள் பேசுவாங்களே ஒழிய, அதுக்கப்புறம் இவங்களே தேடி போய் கூட சமாதானம் பேசிடுவாங்க. சரி வாங்க, ஏதோ பேசிட்டேன், திரும்ப எப்பவும் போல் பேசலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி எப்பவும் போல் அந்த ஒரு குணம் இவங்கள்ட்ட பெரும்பாலும் இருக்கும். அது நல்ல விஷயந்தான், உண்மையுமே பாராட்ட வேண்டிய விஷயம்தான். சரிங்களா? அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். வீட்டின் அருகில் முருகன் கோவில் இருந்தால் செவ்வாய்க்கிழமை, வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமையில் தவறாமல் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வருவது நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்சால் பழனி கோவிலுக்கு சென்று தங்கத்தேர் பவனி பார்த்து விட்டு வர்றது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? முக்கியமாக பார்த்திங்கன்னா நவகிரகங்களை சுற்றி வர வேண்டும். குலதெய்வ வழிபாடு திரும்பவும் சொல்கிறேன், மிக மிக முக்கியம். சரிங்களா? இந்த வரக்கூடிய மாதத்தில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தினங்கள்னு எடுத்துட்டிங்கன்னா 9ஆம் தேதி, 11ஆம் தேதி. சரிங்களா? இந்த 2 நாட்களும் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து தொழில் சார்ந்து முதலீடுகள் சார்ந்து இந்த நேரத்தில் பண்ணலாமான்றதை நீங்கள் ஒரு வாட்டி ஒரு பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது ஒரு ஜோதிடர்கள் இருந்தாங்கன்னா ஜாதகத்தை கொடுத்து ஒரு வாட்டி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, நம்மளுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது, கிரகங்கள் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க இருக்குது அப்படின்றது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஐயா, சில பேர் மாதத்தில் 5-6 வாட்டி ஜோசியம் பார்க்குறவங்களாம் இருக்காங்க. சரிங்களா? நண்பர்கள் சொன்னாங்க, அங்கே நல்லா பார்க்குறாங்க, இங்கே நல்லா பார்க்குறாங்கன்னு அவங்களுக்கு மனசு திருப்தியே அடையாமல் ஒவ்வொரு இடமா மாதத்துக்கு 4-5 வாட்டி எல்லா இடத்துலையும் போய் போய் காசு கொடுத்து ஜோசியம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஜோசியத்தை அந்த அவங்களுடைய ஜாதகத்தையே அவங்க மறந்துடுவாங்க. வருஷக்கணக்காக எப்போவுமே பார்க்க மாட்டாங்க. 4-5 வருஷம் ஆயிரும் அதை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. என்னை பொறுத்தளவுக்கு அடிக்கடி பார்க்குறதும் தவறு தான், கவனிக்காமவே விட்டுறதும் தவறு தான். 2 வருஷம்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தா போதுமானது. தெளிவாக பார்த்துட்டு அதற்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி, அதற்கான வழிபாடு பரிகாரங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி போகிறது தான் ஒரு புத்திசாலித்தனம். இங்கே எதுவுமே நடைமுறையில் எது சாத்தியமாகுமோ அதை நம்புங்க. ஒருத்தர் ஒன்று சொல்கிறாங்கன்னா கண்ணை மூடிட்டு உடனே நம்பாதீங்க. அது எந்த அளவுக்கு நம்ம லைஃப்பில் கனெக்ட் ஆகுது, உண்மையை தான் சொல்கிறாங்களா, அது நமக்கு ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா? யார் என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்டிங்கனாலும் அதன் மூலமாக ஒரு துளி பர்சன்டேஜ் நல்லது நடந்தால் உண்மையிலுமே அதுதான் ரொம்ப நல்லது, அதுதான் மாற்றம், அதுதான் நல்ல மாற்றம். ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் இந்த பதிவை பார்க்குறீங்க, இதன் மூலமாக உங்கள் மனசில் ஒரு உற்சாகமும் ஒரு தன்னம்பிக்கையும் பிறக்குதுன்னா இந்த நொடி இந்த பதிவை நீங்கள் பார்த்தது உண்மையிலுமே நல்ல விஷயத்தை பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். நேரத்தை சரியாக பயன்படுத்தியிருக்கீங்கன்னு அர்த்தம். இதே உங்களுக்கு நெகட்டிவான எண்ணங்களை தரக்கூடிய விஷயங்கள், குழப்பத்தை தரக்கூடிய விஷயங்கள், பயத்தை தரக்கூடிய விஷயங்கள், இதற்காக நேரத்தை நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னாவே நெகட்டிவான அதிர்வலைகள் தான் உங்களை வந்து சேரும். அதனால் நல்லதை அடைய நல்லதை மட்டுமே தேடுங்கள். துலாம் ராசிக்காரர்களில் இந்த திருமணமானவர்களுக்கு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போவதால் வாழ்க்கை நல்லபடியான முன்னேற்றத்தை காண்பீர்கள். அதே நேரத்தில் அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள் வரத்தான் செய்யும். சரிங்களா? அது பெரும்பாலும் கணவன் மனைவிக்குனாவே எந்த ராசியில் பிறந்தா என்ன, எல்லா ராசியில் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் பொதுவாகவே கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் வரத்தான் செய்யும். வரணும், வந்து திரும்ப ஒன்று சேரணும். அடிக்கடி சின்ன சின்ன சண்டைகள் வந்து ஒன்று சேர்றதுல எந்த தப்பும் இல்லை. பெரிய சண்டைகள் தான் வந்து பிரிவுக்கு கொண்டு போயிடக்கூடாது. சரிங்களா? துலாம் ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தை பண்ணாலும் குடும்பத்தின் எதிர்காலத்தை மனசில் வச்சுட்டு தான் நீங்கள் யோசிப்பீங்க. குடும்பத்தின் எதிர்காலத்தை மனசில் வச்சுட்டு தான் யோசிப்பீங்க. இதனால தான் பெரும்பாலும் உங்களுடைய தேவை கூட நீங்கள் அதிகமாக யோசிக்க மாட்டீங்க. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிர்காலம் நிச்சயமாக சிறப்பாக அமையும். உங்களுடைய சுயஜாதகத்தில் சில குறைபாடுகளோ அமைப்புகளோ இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணி ஒரு மனிதனால் முயற்சி பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லதை உள்ளே கொண்டு வர நம்ம முயற்சி பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நவகிரகங்களை கோவிலுக்கு போனால் சுற்றி வரணும். சரிங்களா? தினமும் காகத்திற்கு உணவு வச்சுட்டு உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். மனசை கிளியராக வச்சுக்கோங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடிய இந்த துலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், இவ்வளோ நாள் நடந்த நெகட்டிவான விஷயத்தெல்லாம் உங்கள் மனசுல தூக்கி போட்டுட்டு இனி இந்த நொடி தான் பிறந்ததாக நினச்சிக்கோங்க. நீங்கள் இப்போ ஒரு குழந்தை, பச்சை குழந்தை. இப்போ நீங்கள் என்னங்க பச்சை குழந்தை? ஆமாம், குழந்தைக்கு ஏதாவது கவலைகள் இருக்குமா? எதை பற்றியாவது அதிகமாக யோசித்து குழப்பத்துக்கு போவாங்களா? கிடையாது. அவங்க எப்போவுமே மகிழ்ச்சியாக சிரிச்சிட்டு சந்தோஷமாக இருக்கிறவங்க. அந்த ஒரு ஃபார்முலா தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு கை கொடுக்கும். இதுக்கு முன்னாடி நடந்த எந்த ஒரு சோகத்தை தரக்கூடிய, கவலை தரக்கூடிய விஷயமா இருந்தாலும் தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்கள் மனசுல இருந்து தூக்கி போட்டுருங்க. அது ஒரு விதத்தில் கூட நல்லதை கொண்டு வந்து சேர்க்க போகிறது இல்லை. சரிங்களா? இனி வரக்கூடிய நல்லது எது வேணுன்றதை உங்கள் ஆழ் மனசில் பதிய வைங்க. அது நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். சரிங்களா? ஆகையால் நல்லதை நினைங்க, நல்லதை மட்டுமே தேடுங்க. நல்லதை தேடக்கூடிய மனிதர்களுக்கு நல்லது மட்டும்தான் கிடைக்கும். எதை தேடுறோமோ அதாங்க கிடைக்கும். இங்கே நம்ம அது இதுன்னு மனசில் போட்டு குழப்பி குழப்பி தான் எதையுமே சரியாக பண்ணாமல் போயிடுறோம். அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு ஏதாவது ஒரு விஷயம் நம்ம கண்ணில் பட்டுட்டே தானே இருக்குது. இப்போ இந்த பதிவு பார்க்குறவங்களே ஆன்லைனில் போய் ரீல்ஸ் பார்க்குறீங்க, யூடியூப்பில் இதே மாதிரி நிறைய பதிவுகளை பார்க்குறீங்க, ஃபேஸ்புக்கில் போய் நிறைய வீடியோக்கள் பார்க்குறீங்க. எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரி மனநிலையை கொடுத்துருதா? இல்லை. ஒரு சில வீடியோ பயத்தை உருவாக்குது, ஒரு சில வீடியோ குழப்பத்தை உருவாக்குது, சந்தேகத்தை உருவாக்குது, ஒரு சில பதிவுகள் மகிழ்ச்சியும் கொடுக்குது, ஒரு சில பதிவுகள் உற்சாகத்தையும் கொடுக்குது. அப்போ எல்லா விதமான கண்டென்ட்டும் இந்த ஆன்லைனில் கிடக்குது. நீங்கள் எதை செலக்ட் பண்ணி எடுக்கிறீங்களோ அதுதான் உங்கள் லைஃப்குள்ளே வரும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் நடந்துகிட்ருக்க ஒவ்வொரு விஷயமும் கூட ஒரு காலத்தில் நீங்கள் யோசித்த எண்ணங்களும் நீங்கள் எடுத்த முடிவுகளும் நீங்கள் கால் வைத்த அந்த பாதைகளும் தான். ஆமாவா இல்லையா? இதில் இருக்கக்கூடிய உண்மைகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புனீங்கன்னா தான் உண்மை என்னன்னு தெரிய வரும். அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நம்மளால் போக முடியும். சரிங்களா? ஆகையால் நீங்கள் இனி வரக்கூடிய காலத்தில் நல்ல நிலைமை அடையணும் அப்படின்னா 4 திசையிலும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். 4 திசையிலும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். நீங்கள் எதை பண்ணுறோம், எதை பேசுகிறோம், எதை செய்கிறோம், எந்த மாதிரி பாதையில் பயணிச்சுட்டு இருக்கிறோன்ற முதல்ல உங்களுக்கு ஒரு அனலைஸ் இருக்கணும். இன்றைக்கி எடுக்கக்கூடிய இந்த முடிவு இந்த 3 வருஷம் கழித்து நமக்கு எப்படி மாற்றத்தை தரும், 5 வருஷம் கழித்து இங்கே நம்மளை எந்த இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும் அப்படின்றது எல்லாமே ஓரளவுக்கு தொலைநோக்கு பார்வையால் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அதை யோசிச்சு தான் வச்சுக்கணும். மாணவர்களுக்கு, துலாம் ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப சுமாராக தான் படிப்பில் வந்து சில ரிசல்ட்டை பார்த்துட்ருப்பீங்க. சரிங்களா? இன்னும் வேகம் தேவை, இன்னும் அர்ப்பணிப்பு தேவை. நேரத்தை காலத்தை படிப்புக்காக பயன்படுத்துங்க. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கொடுக்கணுன்னு தான் தோணும், வெளியில் போய் விளையாடணுன்னு தான் தோணும். கண்டிப்பாக விளையாடுங்க, அதுக்கான நேரத்தை ஒதுக்கி விளையாடுங்க. இந்த கேம், மொபைலில் கேமு மேக்ஸிமம் பாருங்கள், இந்த துலாம் ராசியில் பிறந்த அந்த சின்ன பசங்க எல்லாமே, மாணவர்கள் எல்லாமே இந்த மொபைலே கதின்னு இருப்பாங்க, ஃபோனையே நோண்டிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவர்களுக்கு அந்த அந்த விஷுவலேஷன், அந்த பார்வையை பார்த்த உடனே ஒரு விஷயத்தை ஈர்க்கிறது இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு மொபைல் பார்க்குறாங்க, ஒரு கேம் விளாட்றாங்கன்னா அது ஒரு விட்டுட்டிங்கன்னா அதுக்கு அடிக்டே ஆயிடுவாங்க. அதையெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு அந்த காலத்தில் எப்படி குழந்தைகள் வெளியில், வீட்டுக்கு வெளியில் ஓடி ஆடி விளையாண்டாங்களோ, நல்லா அந்த அந்த காலத்தில் பாருங்கள், வெளியில் வந்து விளையாடுவாங்க, வியர்வை வெளியேறும். வியர்வை என்ன, அந்த அந்த ஒரு இதுதான், கெட்ட ஒரு இதுதான் வெளியேறுது. வியர்வை வெளியேறினதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து கை கால் முகம்லாம் கழுவிட்டு நல்லா பசி எடுத்துரும், சாப்பிடுவாங்க. விளையாண்ட களைப்பிலேயே படுத்து தூங்குறதே தெரியாது, தூங்குவாங்க. ஆரோக்கியமாக இருந்தோம், ஆரோக்கியமாக இருந்தோம், மகிழ்ச்சியாக இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய துலாம் ராசிக்காரங்க எத்தனை பேர் ஏங்கிட்டு இருக்கீங்க அந்த காலத்தின் வாழ்க்கை முறைக்கு? டிவி இல்லை, செல்ஃபோன் இல்லை, இன்னைக்கு கொடுக்கக்கூடிய எந்த என்டர்டெயின்மெண்ட்டான பொருட்களும் அன்னைக்கு இல்லை, ஆனால் மகிழ்ச்சியாக இருந்தோம்.
இன்னைக்கு எல்லாமே இருக்குது, மகிழ்ச்சி இல்லை, நிம்மதி இல்லை. ஏன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், இதைத்தான் நான் சொல்கிறேன் ஒவ்வொரு பதிவிலும், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இன்றைய காலகட்டம் அளவுக்கு மீறி போயிருச்சு எல்லாம். அதனால தான் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி இப்போ எல்லாம் நஞ்சாக மாறிட்டு இருக்குது. அன்னைக்கு அளவோடு இருந்துச்சு, நல்லா இருந்தோம். இன்றைக்கெல்லாம் அளவுக்கு மீறி போகுது, எல்லாமே எல்லாருடைய கண் பார்வையிலும் படுது. வயதுக்கு ஏற்ற விஷயங்கள் தான் அந்த நேரத்தில் அவங்க அவங்க கண்களில் பட வேண்டும், அவரவர்கள் மனதில் அந்த எண்ணங்கள் தோன்ற வேண்டும். சின்ன பசங்களா படிப்புக்கான எண்ணம் தான் இருக்கணும், படிப்புக்கான விஷயங்கள் தான் அவங்க கண்கள், அவங்களுடைய கண்கள் பார்வைகளில் படணும். அதற்கான வார்த்தைகளை தான் அவங்க கேட்கணும். சரிங்களா? அடுத்து அவங்க படித்து முடித்து வேலைக்கு போகிறாங்க, திருமண வயது அடையிறாங்கன்னா அப்போ தான் அந்த திருமணத்திற்கான எண்ணங்கள், அதற்கான சிந்தனைகள், அதற்கான அடுத்த கட்ட விஷயங்கள் எல்லாமே, ஆசை, அன்பு எல்லாமே அந்த நேரத்தில் தான் உருவாகணும், அப்போ தான் வரணும். ஏன்னா இந்த வழிமுறையில் போனால் தான் அந்தந்த நேர காலகட்டத்தில் அந்தந்த அடைய வேண்டிய விஷயத்தை சரியாக நம்ம கையில் பிடிக்க முடியும். ஆனால் இந்த காலம் அப்படி இல்லை. எல்லா விஷயத்தையும் உடனே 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 நம்ம கண் பார்வைக்கு சின்ன பசங்க கூட எல்லா விஷயத்தையும் பார்த்துட்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா மனதில் சஞ்சலங்களும் குழப்பங்களும் தேவையற்ற எண்ணங்களும் தோன்றுகிறது. இதனால தான் மனிதன் இந்த காலத்தில் பெரும்பாலும் ஆரம்பத்தில் இருந்தே மனக்குழப்பங்களும் மைண்ட் டிப்ரெஷனும், குழந்தைங்களுக்கே மைண்ட் டிப்ரெஷன் வர்றதுக்கு காரணம் இதுதான், படிக்கிற பசங்களுக்கே. அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பெரியவர்கள், உங்களுடைய குழந்தைகள் இனி வரக்கூடிய காலத்தில் நல்லபடியாக நம்ம வாழணும்னு நினச்சா ஒரே ஒரு வழிமுறை தான், அந்த கால வழிமுறை தான் கை கொடுக்கும். நிஜமாக இந்த கால வழிமுறை எந்த அளவுக்கு 100% நம்மளுக்கு சேஃபாக இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதுக்குன்னு எதையும் தெரிஞ்சுக்காமல் வளர்த்துங்கன்னு நான் சொல்லவே வரல. தெரிஞ்சுக்கணும், நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கணும், அளவோடு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை நோக்கி நம்ம போயிடணும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஆன்லைனில் பல மணி நேரம் எது எதுக்கோ செலவு பண்ணுறீங்க. கொஞ்ச நேரம் நம்ம பதிவுக்காக ஒதுக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தைகள் உங்கள் மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏங்க, நம்ம கிட்ட ஜாதகம் பார்த்த நபர்களே கூட பெரும்பாலான நபர்கள் ஜாதகத்தின் மீது நம்பிக்கையே இல்லாதவர்கள். பிறந்ததுலேருந்து ஜாதகமே பார்க்காத நபர்கள் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி, எங்க இத்தனை வருஷமாக நான் பிறந்ததுலேருந்து பார்த்து, ஆனால் உங்கள் பதிவை பார்த்தோன்னே ஏதோ ஒரு உள்ளுணர்வு, நம்ம ஏதோ என்னுடைய நெருங்கிய நண்பர் என் பக்கத்தில் உட்காந்து பேசுகிற மாதிரி எனக்கு தோணுது, எனக்கு நல்லதுன்னு நினைக்கிற ஏதோ ஒரு நபர் எங்கேருந்தோ என் பக்கத்துலேருந்து பேசுகிற மாதிரி தோணுது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால அந்த மாதிரி எல்லாரும் கொடுத்த அந்த ரிசல்ட்டை வச்சு தான் நான் சொல்கிறேன், ஐயா ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் நான் பேசுறதையாவது காது கொடுத்து கேட்டு பாருங்கள். அந்த வார்த்தைகள் உங்கள் காதில் விழும், மனதில் பதியும், உங்களையே அறியாமல் அது காட்சிகளாக உருவாகும். அந்த காட்சிகள் பிரபஞ்சத்தோடு இணைஞ்சு பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையான நல்லதை, உங்கள் ஜாதகத்திலேயே சில அமைப்புகள் இல்லைன்னாலும் உங்களை நோக்கி அந்த ஈர்ப்புத்தன்மை வேலை செய்ய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆகவே இந்த பதிவை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்தே இருங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவாலையும் நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்கள் 10 லட்சம் பேர்த்த தாண்டிட்டோம். 10 லட்சம் பேரும் எல்லா நாடுகளிலும், வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, Australia, Canada, Germany, Malaysia, Singapore எல்லா நாடுகளிலிருந்துமே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. எல்லோரும் நம் மீது வைத்த நம்பிக்கையும் மரியாதையும் தான். அதை நம்ம என்றைக்குமே காப்பாற்றிக்கணும், சரிங்களா? அதனால் உங்களுடைய அன்பும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அடுத்த பதிவில் எந்த ராசியை பற்றி பார்க்கலான்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே போல் இந்த மூலிகை சாம்பிராணி மெசேஜ் பண்ணவங்களுக்கு இன்னும் ரிப்ளை கூட நீங்கள் பண்ணாமல் இருக்கீங்கன்னு சில பேர் கமெண்டில் போட்டிருக்கிறத நான் பார்த்தேன். ஐயா, நான் திரும்ப ஓப்பனாக சொல்கிறேன், நிறையா மெசேஜ் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் என்னால் உடனே உடனே ரிப்ளை பண்ண முடியல. இப்போ ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணுறேன்னா அவங்க அடுத்த கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு உடனே நான் பதில் சொல்லணும். அதுக்குள்ளே இன்னொருத்தருக்கு போய் நான் பதில் கொடுத்தேன்னா அதுக்குள்ளே அவங்க அடுத்த கேள்வி கேட்பாங்க. அப்போ பாருங்கள், எப்படி ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் நம்மளால் மெசேஜ் பண்ண முடியும். இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு வெப்சைட் லான்ச் ஆயிரும். நான் வெப்சைட் கொடுத்துட்டேன்னா நீங்கள் தாராளமாக அங்கே போய் மற்ற அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் எப்படி ஆர்டர் பண்ணுறீங்களோ அப்படி ஆர்டர் பண்ணிக்கலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.